ஓம் மகான் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று ஆஸ்டின்பட்டி புற்றுநோய் மற்றும் காசநோய் மருத்துவமனையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம், மல்லி சட்னி, எலுமிச்சை ஊறுகாய் சுமார் ஐநூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் சர்க்குரு ஃபயர் ஒர்க்கர்ஸின் உரிமையாளர் குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு செந்தில்குமரன், அலைபேசி எண் எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.